எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறு சுடரடி தொழுதனன் மனனே. நம்முடைய துன்பத்தையும் துயரத்தையும் போக்கக்கூடிய வல்லமை புரிந்திய அதை நடத்தி கொடுக்கக்கூடிய தெய்வமாக திகழக்கூடிய கலி பிரத்யட்ச தெய்வமான சீனிவாசனை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். வாதம், பிடிவாதம், பக்கவாதம் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். வாதம் என்பது உடலில் எல்லோருக்கும் இருக்கக்கூடியது ஒரு அளவுதான். அதற்கு மேல் சென்றால் பக்கவாதமாகிறது. காரணம் பிடிவாதம். வாதத்திற்கு மருந்து உண்டு, பிடிவாதத்திற்கு மருந்து கிடையாது. ஆனால் மருந்து உண்டு. மனது, எண்ணம், புத்தி இவை அனைத்தும் ஒரு சேர ஒரு சீராக வைத்து கொண்டால் வாதத்தை ஜெயிக்கலாம், பிடிவாதம் இல்லாமல் இருந்தால். ஏனென்றால் வாதத்தால் இருக்கக்கூடிய பிடிவாதத்தால் வரக்கூடிய நரம்பு தளர்ச்சி, நரம்பு மண்டலங்கள் பாதிப்பு, எலும்புகள் பாதிப்பு, மூளை பாதிப்பு, இதனால் ஏற்படக்கூடிய பக்கவாதம். ஏன் வாதம் பிடிவாதமாக போகிறது என்றால் எண்ணம், செயல், புத்தி அவை அனைத்தையும் ஒரே நேர்கோட்டில் சரியான அளவில், எப்படி வாதம் சரியான அளவிற்கு மேல் சென்றால் பிடிவாதம் ஏற்பட்டு அதனால் வாத நோய், அதனால் வாதத்தால் பாதிக்கப்படுகிறோமோ அதே போல் அனைத்தும் ஒரே சீராக வைத்து கொண்டு வாழ்ந்தால் நமக்கு அல்லல் இல்லை, துன்பமில்லை. பிடிவாத குணத்தை விட்டுவிட்டு வாதத்தை ஒரு அளவு மேல் செல்லாமல் வைத்து கொண்டால் பக்கவாதம் வராது. சில நேரத்தில் வாதத்தால் ஏற்படக்கூடிய வாக்குவாதம், இது வாக்குவாதம் என்பது மிகவும் மோசமானது. நானா நீயா என்று பார்த்துவிடலாம் என்று ஒரு ஆக்ரோஷமான குணம், ஆக்ரோஷமான வார்த்தைகள், ஆக்ரோஷமான செயல் செயல்பாடு, வாதம் அதிகமாகி பிடிவாதமாகி அதனால் ஏற்படக்கூடிய குரோதம், அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, வாக்குவாதம் ஏற்பட்டு சண்டை சச்சரவால் சென்று சட்டம், நீதி, காவல்துறை என்று செல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு நம்மை நாமே கட்டாயப்படுத்திக் கொள்கிறோம். இதற்கு காரணம் பிடிவாத குணம். இன்று பலரிடத்தில் குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை இன்று நிலவுகிறது. இதற்கு காரணம் விஞ்ஞான வளர்ச்சி அபரிதமாக சென்று அதற்கு நாம் ஒரு எல்லை ஒரு எல்லையை வைத்து கொள்ளாமல், எல்லை ஏற்படுத்திக் கொள்ளாமல் வாழ்கிறோம். விஞ்ஞான வளர்ச்சி நான் குறை கூறவில்லை, விஞ்ஞான வளர்ச்சி தேவைதான். ஆனால் எதற்கு, எவ்வளவு, எங்கே, எப்படி, எதற்காக, ஏன் என்ற ஆத்ம விசாரணை என்று சொல்லக்கூடிய கேள்விகளை எழுப்பி நாம் வாழ்ந்தோமே ஆனால் வாதம் பிடிவாதமாக போகாமல், வாக்குவாதமாக ஆகாமல், பக்கவாதம் வராமல் இருக்க முடியும். ஏனால் வாதம் அதிகமான ஏற்படக்கூடிய பிடிவா பிடிவாத குணத்தால் ஏற்படக்கூடிய குரோதம், ஏற்படக்கூடிய மன அழுத்தம், இதனால் ஏற்படக்கூடிய சகல விதமான வியாதிகளையும் நாம் தேடிக்கொள்கிறோம். பொறுமை என்பது, நிதானம் என்பது இல்லாமல் போய்விட்டதால், போய்விட்ட காரணத்தால் ஏற்படக்கூடிய பிடிவாத குணம், பிடிவாத குணத்தால் நீ அழிவது மட்டுமல்லாமல் உன்னுடைய குடும்பம், உன்னை சார்ந்தவர்கள், உன்னால் மற்றவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதனால் ஏற்படக்கூடிய இழப்பை நினைத்து நான் நீ பின்னால் வருத்தப்படும் போது பிடிவாத குணத்தால் என்ன பலன், என்ன பயன்? ஏனென்றால் இறைவன் கொடுத்த வாழ்க்கையை நாம் அனுபவித்து வாழ்வதற்கு கற்றுக்கொண்டு வாழ வேண்டும். எதற்கு பிடிவாதம் பிடிக்க வேண்டும்? பக்தியில் பிடிவாதம் பிடி. பக்தியில் நாமன் நாராயண நாமமே பலன் பயன் என்று வாக்குவாதம் செய். தேவையில்லாத அற்ப விஷயத்திற்கு இந்த பூவுலகில் நான் எவ்வளவு நாள் வாழப்போகிறோம், எப்படி வாழப்போகிறோம் என்றெல்லாம் யாருக்குமே தெரியாது. கடந்த காலம் கடந்து விட்டது, நிகழ்காலத்தை பார்த்து கொண்டிருக்கிறாய். எதிர்காலம் என்று சொல்லக்கூடியது உன் கையில் இல்லை, யார் கையிலும் இல்லை. அது பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணனுடைய திருக்கரத்தில் தான் உள்ளது. அதற்காகத்தான் பிடிவாத குணம். நாராயணன் திருவடியை பற்றிக்கொள்ள வேண்டும், நாராயண நாமத்தை சொல்ல வேண்டும், நாராயணனை சேவிக்க வேண்டும் என்ற நல்லதற்காக பிடிவாத குணத்தை நாம் வளர்த்து கொள்ளலாமே தவிர தேவையில்லாததுக்கும் தேவையற்றதற்கும் வாழ்க்கைக்கு பயன்படாதவற்றிற்கும் நாம் வாதத்தால் பிடிவாதத்தை ஏற்படுத்தி கொண்டு அது வாக்குவாதமாக சென்று வாதத்தை ஏற்படுத்தி கொண்டு நம் சரீரம் பாதித்து நாம் படுத்த படுக்கை என்று சொல்ல நிலை வரும்பொழுது யார் செய்வார்கள்? படுத்தால் பாயே பகை என்ற நிலையில்தான் என்று உலகில் நிலவுகிறது. அந்த நிலை ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால் சிந்தித்து செயலாற்ற வேண்டும், சிந்தித்து செயல்படுத்த வேண்டும், சிந்தித்து செயல்படுத்தி கொள்ள வேண்டும். இதிலும் ஒரு நிதானம், தேவையான அளவு நிதானம். ஒரேடியாக நிதானத்தை கைப்பிடித்து கடைபிடித்து கடைபிடித்து வாழ்ந்தோமேனால் நாம் செய்ய வேண்டிய காரியங்களை நேரத்தோடு காலத்தோடு செய்ய முடியாமல் போய்விடும். வாதத்தை தவிர்த்து வாக்குவாதத்தை தவிர்த்து, பக்கவாதத்தை தவிர்த்து, வாக்குவாதத்தை தவிர்த்து தேவையில்லாதவற்றிற்கு நாம் வாழ்வில் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்றால் இறையின் நாமம் மட்டுமே அவை அனைத்தையும் கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒருவர் இதனால் ஒருவர் பாதிக்கப்படுகிறார் என்றால் அதை நீ பேசாமல், அந்த இடத்திற்கு செல்லாமல், அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல், அதை பார்க்காமல், சில நேரங்களில் கண்ணை மூடிக்கொள்ள வேண்டும், சில நேரங்களில் வாயை பொற்றிக்கொள்ள வேண்டும், சில நேரங்களில் காதை மூடிக்கொள்ள வேண்டும். இவை அனைத்தும் இருந்தால் நமக்கு பிடிவாதம் வராது, பக்கவாதம் வராது. வாதத்தை நாம் செய்ய வேண்டுமா என்று யோசித்து செய்யும்பொழுது இவை அனைத்தும் கண், காது, மூக்கு இவை அனைத்தும் தேவையில்லாத நேரத்தில் செயலற்று இருந்துவிட்டால் உனக்கு எந்த பாதிப்பும் வராது. வாக்குவாதம் செய், ஒரு குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், ஒருவருக்கு நல்லது செய்ய வேண்டும், ஒருவருக்காக நாம் பாடுபட வேண்டும் என்ற எண்ணத்தில் வாக்குவாதம் செய்து நாம் வாழ்ந்தோமேயானால் நாம் வாக்குவாதம் செய்வதற்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். இதனால் பலருடைய நல் மதிப்பையும் குடும்ப கௌரவமும் உயர்த்தப்படும். வாதமே வாக்குவாதமாக சென்று அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பும் அதனால் ஏற்படக்கூடிய துன்பமும் துயரத்தையும் நீ அனுபவிப்பாயே தவிர இதை சொல்லிக் கொடுப்பவர்களும் இதனால் அவர்கள் உன் மூலம் பயனடைகிறார்களே தவிர பாதிப்பு என்பது உனக்கு வந்து செய்கிறது. வாதத்தை வாதமாக எடுத்துக்கொண்டு நல்லவற்றிற்கு நல்லதற்கு நல்லவர்களுக்கு நல்லதை செய்வதற்காக வாதம் செய்யலாம், வாக்குவாதத்துடன் ஜெயிப்பதற்காக. அதே நாம் பிடிவாதமாக எடுத்துக்கொண்டு இதைத்தான் செய்ய வேண்டும், இப்படித்தான் செய்ய வேண்டும், நான் சொன்னதுதான் செய்ய வேண்டும் என்ற பிடிவாத குணம் இருந்தாலே ஏற்படக்கூடிய மூல பாதிப்பு, ஏற்படக்கூடிய கைகால் பாதிப்பு, இவை அனைத்தும் பாதிக்கும் பொழுது நீ செயலற்று போய் அந்த உறுப்புகள் வேலை செய்யாமல் போகிறது. இதற்கு காரணம் அகங்காரமான குணம், கோபமான செயல் செயல்பாடு, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பதை உணர்த்துகிறது. ஏனென்றால் இவ்வளவுதான், இதுதான், இப்படித்தான் என்று வரையறுத்துத்தான் நம்முடைய சரீரத்தை படைத்து நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்துள்ளான் பரம்பொருளான சிவன் நாராயணன். நல்லவற்றிற்காக, நல்லவர்களுக்காக, நல்லதற்காக வாதம் செய்து வாதத்தில் ஜெயித்து ஜெயம் காணலாம். அப்படி பலர் வாழ்ந்து காட்டி வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த வாதம் நல்ல வாதமாக போகும், பித்தவாதமாக போகாது. எதற்குமே ஒரு அளவு, அளவிற்கு மிஞ்சினால் அமிர்தமே நஞ்சு என்பது போல் வாதம் அதிகமாகி அதனால் பக்கவாதம் வந்து அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பால் நாமும் கவலைப்பட்டு நம்மை சார்ந்தவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள்.
பிடிவாத குணமும் தேவையில்லை. அதுவும் குழந்தைகளுக்கு பிடிவாத குணத்தை வளர்த்து விடாதீர்கள். இப்போ இருக்கக்கூடிய விஞ்ஞான உலகத்தில், விஞ்ஞான வளர்ச்சியில் அலைபேசி என்று சொல்லக்கூடியது இன்றைக்கு பிறந்த குழந்தை முதல் அவர்கள் கையில் அலைபேசி இருக்கிறது. அதனால் நரம்பு தளர்ச்சி, அதனால் பிடிவாத குணம், அதனால் ஆத்திரம், அதனால் நரம்பு மண்டலங்கள் பாதிப்பு, அதனால் கண் பாதிப்பு, இவை அனைத்தும் ஏற்படுத்தி கொடுத்து கடைசியில் பக்கவாதம் வருமா, பக்கவாதம் ஏற்படுமா என்ற பயநிலையுடன் நாம் வாழ வேண்டாம். அதற்கு ஒரு கட்டுப்பாடு, அதற்கு இது தேவையா இது தேவையில்லையா என்று சிந்தித்து செயலாற்றக்கூடிய அறிவை பயன்படுத்துவது. இவை அனைத்தையும் உணர்ந்து கொண்டு உணர்ந்து கொண்டவர்களாக நாம் வாழ வேண்டும் என்பதற்காகவே வாதம் வேண்டும், பிடிவாதம் வேண்டாம். வாதம் வேண்டும், வாக்குவாதம் வேண்டாம். இது அனைத்தும் புரிந்து கொண்டு எதது எப்பொழுது எவ்வளவு என்பதை நாம் புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதற்காகவே கூறிக்கொண்டு பிடிவாத குணம் இல்லாமல், நோய் என்றும் பாதிப்பு இல்லாமல் அனைவரும் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு தன்வந்திரி சுவாமியை பிரார்த்தித்து அனைவருக்கும் ஆசீர்வாதம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வாமய விநாசனாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்வரூபாய தன்வந்திரி சுவாமியே நமக. எல்லோருக்காகவும் தன்வந்திரி சுவாமியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். எம்பெருமானார் ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.